Aval payasam எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அவல் லட்டு வந்து ஆல்ரெடி இருக்குது. உங்களுக்கு எது ஈஸியோ அது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு வைக்கலாங்க. இன்றைக்கி இந்த அவல் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. முதல்ல பாதாமை மட்டும் ஊற வச்சிடலாங்க. ஒரு 10 to 15 பாதாம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மட்டும் சுடுதண்ணி ஊற்றிடுங்க, பாதாம் முழுகிற அளவுக்கு. இது வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். பாயசம் செய்கிறதுக்கு பாலை வந்து கட் பண்ணி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1/2 லிட்டர் பாலில் தான் செய்ய போகிறேன். இதில் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. பால் பொங்கி வரதுக்குள்ளே அவலை வந்து வறுத்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ ஒரு 10 to 12 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து திராட்சையை சேர்த்துடலாம். இதை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இதுலேயே நம்ம அவலை சேர்த்துடலாங்க. நான் வந்து 50 கிராம் அவல் தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே பாயசத்துக்கு அவல் யூஸ் பண்ணும்போது நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. 2 விதம் இருக்குங்க. ஒன்று வந்து பேப்பர் மாதிரி இருக்கும், லைட்டாக இப்படி தொட்டாவே உடஞ்சிடும். இந்த அவல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. இது வந்து பாயசத்தில் போட்டாலும் வந்து குழையாமல் வரும். ஸ்டவ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பி ஆகும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இருக்கட்டும். பாதாம் ஊற வச்சு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை வந்து தோல் எடுத்துடலாம். தோல் எடுத்தாச்சுங்க. இது மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிடுங்க. பாதாமும் அரைச்சாச்சு. பாதாம் வந்து இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி சேர்த்து பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாலும் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. பால் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சா போதும். ஸ்டவ் ஃப்ளேம் மட்டும் கம்மி பண்ணி வச்சுட்டே வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இதில் இப்போ நாம் அரைச்ச பாதாமாக சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் வறுத்த அவலை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 3 நிமிஷத்துலேயே வந்து நமக்கு அவல் வெந்துடும். இதில் ஒரு 2 ஏலக்காவை நான் வந்து லைட்டாக அப்படியே பிச்சு தான் சேர்க்குறேங்க, பவுடராக சேர்க்கலை. அவல் வெந்துருச்சுங்க. இதில் வந்து இப்போது சர்க்கரையை சேர்த்துடலாம். நான் வந்து 50 கிராம் சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெல்லம் விருப்பம்னா நீங்கள் முதலே வந்து கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சர்க்கரை தான் சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கரையட்டும். இதில் நாம் முந்திரி திராட்சையை சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக தான் சேர்த்துருக்காங்க, கடைசியில் கொஞ்சம் சேர்க்குறதுக்காக வச்சுருக்கேன். பாருங்கள், பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுதாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நாம் சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இதை வந்து இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவல் பாயசம் இந்த மாதிரியும் செய்யலாங்க. இல்லைன்னா நாம் சூடான பாலில் கொஞ்சமாக அவல் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியும் வந்து சாமி முன்னாடி வைக்கலாம்.